விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்க. இந்த பேருந்து நிலையத்தை ஏன் காட்டுறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு மரம், இந்த மரத்துக்கு கீழே தான் ஒரு விஷயம் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இந்த மரத்துக்கு கீழே ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லை வந்து நான் கடந்த வாரம் பார்த்தேங்க. இதை பதிவு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இதுல பாத்தீங்கன்னா ஒரு மன்னருடைய திருவுருவம் வந்து பாதி மண்ணுக்குள்ள புதைந்த நிலையில இருக்குது. அதாவது இது வந்து ஒரு கோவிலுடைய தூண். இந்த தூண் வந்து எப்படி இந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்றது தெரியல. ஆனா இதுல இருக்கக்கூடிய இந்த மன்னருடைய திருவுருவம் இங்க சிவகாசியில இருக்கிற காசி விஸ்வநாதர் திருக்கோவில்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கிற அரியசரி பராக்கிரம பாண்டிய மன்னருடைய அந்த திருமேனிய ஒத்த வடிவமா தாங்க இருக்குது. நீங்க காணொலியில பார்க்கக்கூடிய இந்த இது வந்து கோவில்ல இருக்கிறது. இது வந்து நீங்க பார்க்கக்கூடிய இந்த பேருந்து நிலையத்துக்கு இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த சிலை. ரெண்டும் பாத்தீங்கன்னா நிறைய அந்த ஒத்துமை இருக்குது இந்த இதுக்குள்ள. ஆனா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மன்னருடைய இந்த திருமேனிக்கு யாரோ ஒருத்தவங்க மலர் போட்டு அதை ஒரு சாமி மாதிரி தான் அதை இது பண்ணிட்டு வர்றாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ பழமையான ஒரு விஷயங்கள் எப்படி கேட்பாரற்று கிடக்குதுன்னு பாருங்க. ரொம்பவும் மனசு சங்கடமா இருந்துச்சுங்க. இது என்ன பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியல. அந்த இடத்துல வந்து ஆனா யாரோ ஒருத்தவங்க மன்னரை வந்து வழிபாடு பண்றாங்க அப்படின்றதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இது அரியசரி பராக்கிரம பாண்டிய மன்னரா அப்படின்றது தெரியல. ஆனா அவருடைய அந்த திருவுருவம் வந்து இந்த கோவில்ல இருக்கிற திருவுருவத்தோட ஒன்றா இருக்குதுங்க. அதனால வந்து இது நிச்சயம் ஒரு பாண்டிய மன்னருடைய சிலை அம்சமா இருக்கக்கூடும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். முடிந்த அளவு பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. சிவகாசி மக்கள் நேர்ல போய் கூட கொஞ்சம் பாருங்க. நன்றி.